அன்பிற்கினிய சகோதர சகோதரிகளே, அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானமும் உங்கள் அனைவரின் மீது நின்று நிலவட்டுமாக என்ற பிரார்த்தனையோடு இன்றைய தினம் ஐக்கிய முஸ்லிம் முன்னேற்ற கழகத்தினுடைய புதிய ஆம்புலன்ஸ் குறித்த ஒரு தகவலை தான் உங்களோடு பகிர்ந்து கொள்ள இருக்கிறேன். இந்த ஆம்புலன்ஸ் ஆனது குறிப்பாக அவசர காலங்களில் எவ்வாறெல்லாம் பயன்படும் என்பதைத்தான் இந்த ஆம்புலன்ஸுடைய ஃபெசிலிட்டிகள் என்னென்ன இருக்கிறது என்பதை பார்த்துக் கொள்வோம். முதலாவதாக உள்ளவாங்க. இந்த நோயாளிகளுக்கு பார்த்தீங்கன்னு சொன்னா நீண்ட தூரம் போகும்போது சில அசௌகரியங்கள் இருக்கும். அதனை குறைப்பதற்காக இதில் வந்து நிறைய ஒரு ஃபெசிலிட்டியை கொண்டு வந்திருக்காங்க. பார்த்தீங்கன்னா குஷன் இருக்குது. அதே போல நோயாளிகளுடைய உறவினர்கள் அவங்க ரொம்ப தூரம் பயணம் பண்ணுவாங்க, நோயாளிகளோட பாதுகாப்புக்கு போவாங்க, அவங்களுக்காக செய்யப்பட்ட சோஃபா. இந்த சோஃபாவும் நிறைய குஷன் போட்டிருக்காங்க, லெதர்ல செஞ்சிருக்கிறாங்க. நோயாளிகளுக்கு முக்கிய பிரச்சனையான சளி பிரச்சனை இருக்கும். அந்த சளியிலிருந்து அவங்கள காப்பாற்றணும் அப்படின்னு சொன்னா இந்த சக்சன் மிஷின், லங்ஸ்ல உறைஞ்சி இருக்கக்கூடிய சளியா இருக்கட்டும், தொண்டையில மாட்டிருக்கக்கூடிய சளியா இருக்கட்டும், இந்த சக்சன் மிஷின்ல உறிஞ்சி எடுத்துருவாங்க. அதே போல பாத்தீங்கன்னு சொன்னா சிரிஞ்சி பம்ப். இந்த சிரிஞ்சி பம்ப் வந்து பாத்தீங்கன்னு சொன்னா அவங்களுக்கு டைமுக்கு ஊசி போறதுக்கு அது ஆட்டோமேட்டிக்கா பண்ணிக்கும். இந்த மானிட்டர் பாத்தீங்கன்னு சொன்னா அவங்களுக்கு வந்து ஓட்டு லெவலு, பிபி இதெல்லாம் வந்து மானிட்டர் பண்ணிக்கிட்டு இருக்கும். உங்க கூட பயணிக்கக்கூடியவங்க அதை வந்து வாட்ச் பண்ணிக்கிட்டே போகலாம். அதே போல பாத்தீங்கன்னு சொன்னா ரொம்ப முக்கியமானது உயிர்காக்கும் கருவியான வெண்டிலேட்டர். வெண்டிலேட்டர் வந்து கிட்டத்தட்ட அவங்களுக்கு வந்து உயிருக்கு நாடியாகவே இதை வந்து பயன்படுத்துது. இந்த ஆம்புலன்ஸை பாத்தீங்கன்னு சொன்னா உயர் ரக அரசு மருத்துவமனையில உயர் ரக ஹாஸ்பிட்டலில் இருக்கக்கூடிய ஒரு மினி ஐசியூவாவே இது இருக்குது. இந்த ஆம்புலன்ஸை வந்துகிட்டு ஐக்கிய முஸ்லிம் முன்னேற்ற கழகம் வந்து அர்ப்பணிச்சிருக்கிறாங்க. இந்த ஆம்புலன்ஸ்ல யார் யாரெல்லாம் போறாங்களோ அவங்களுக்கு வந்து இறைவன் வந்து சுகத்தை கொடுக்கணும். அதே போல இந்த பாத்தீங்கன்னு சொன்னா உயிர் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், முக்கியமா ஆக்சிஜன் ஓட்டு லெவல் கம்மியா இருக்கிறவங்க இதுல போகலாம். ஏன்னா ரெண்டு சைடுமே வந்து ஓட்டு சிலிண்டர்ஸ் வச்சிருக்கிறாங்க. வாங்க வெளியில பார்க்கலாம். இந்த பாருங்க, ரொம்ப அருமையான முறையில ரெண்டு சைடுமே, இந்த சைடும் அந்த சைடும் பாத்தீங்கன்னு சொன்னா ஓட்டுக்காக சிலிண்டர் வச்சிருக்கிறாங்க. அதே போல பாத்தீங்கன்னு சொன்னா மரணித்த ஒருவரை எப்படி எடுத்து செல்றது இதுல அப்படின்னு நீங்க கேட்கலாம். மரணித்த ஒருவரை எடுத்து செல்வதற்காக ஃப்ரீசர் பாக்ஸ் வச்சிருக்காங்க பாருங்க. ரொம்ப தூரத்துல ஒருத்தர் வந்து இறந்துட்டாரு, அவரை எப்படி கொண்டு வர்றது, உள்ள சில பேர் அலோட் பண்ண மாட்டாங்க. ஸோ அதனால அவங்களுக்காக ஃப்ரீசர் பாக்ஸ் வச்சிருக்காங்க. இந்த ஃப்ரீசர் பாக்ஸ்ல வச்சு நீங்க வந்து கொண்டு வந்துக்கலாம் பாடியை. ஸோ இதெல்லாம் யார் யாருக்கு பயன்படுதும் அப்படின்னு பாத்தீங்கன்னு சொன்னா அனைத்து சமுதாய மக்களுக்காக தான் அது பயன்படுத்தி உருவாக்கி இருக்கிறாங்க. இதை வந்து மக்கள் அதிகமான முறையில தேவைப்படுபவர்கள் பயன்படுத்திக்கிறீங்க. இந்த ஆம்புலன்ஸ்ல போறது கிட்டத்தட்ட ஒரு ஆஸ்பத்திரியில இருந்து பயணிக்கிற மாதிரியான ஒரு உணர்வை தரும். ஏன்னா அவ்வளோ ஃபெசிலிட்டிஸ் உள்ள வச்சிருக்கிறாங்க. இதற்காக நிறைய அர்ப்பணிப்பு செஞ்சிருக்கிறாங்க. அவங்களுக்காக அந்த நேரத்தில் நீங்க பிரார்த்தனை செய்ய. ஆம்புலன்ஸுடைய தொடர்பு எண் பார்த்தீங்கன்னு சொன்னா 86 80 80 80 95. இந்த நம்பருக்கு கால் பண்ணீங்க அப்படின்னு சொன்னா 24 மணி நேரமும் எந்நேரம் அழைத்தாலும் உங்கள் வீட்டிற்கு ஆம்புலன்ஸ் அனுப்பி வைக்கப்படும். குறிப்பாக இந்த ஆம்புலன்ஸுக்கு யாரெல்லாம் உடலாலும் உள்ளத்தாலும் பொருளாலும் உதவி செஞ்சாங்களோ அனைவருக்கும் இறைவன் புறத்திலிருந்து நன்மை கிடைக்கும். அதே போல ஐக்கிய முஸ்லிம் முன்னேற்ற கழகத்தின் சார்பாக ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிற இந்த ஆம்புலன்ஸை முழுமையாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இறைவன் புறத்திலிருந்து உங்கள் அனைவருக்கும் நன்மையை நாடுவானாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன்.